கண்டிப்பான முறையில இந்த ஒரு வருஷம் தான் அந்த சமுதாயம் கஷ்டப்பட போகுது. அடுத்த வருஷம் எல்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க. நான் எனக்கு அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் ஆறே மாசத்துல தென் மாவட்டத்தை மாத்திருவேன். ஆறே மாவட்டத்தை ஆறு மாசத்துல மிகப்பெரிய கட்டமைப்பு அமைப்பேன். தமிழ்நாட்டுல எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க எங்க தொழில் பண்ணாலும் அவங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாம பாத்துக்கிடுவேன். நான் உருவானதே அதுக்கு தாங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நான் பணம் வேணும்னு நினைச்சேன்னு நாளைக்கே நான் பணத்துக்கு விலை போயிருவேன். புரியுதா உங்களுக்கு? இந்த பணம் தான் முக்கியம் நினைச்சதுன்னா நான் இன்னைக்கு எத்தனை கோடி நாள் வாங்கிட்டு நான் போயிருவேன். ஏன்னா என்னை அத்தனை பேர் பிரியாணி பண்ணிருக்காங்க, புரியல? ஆனா அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த பரம்பரை இன்னைக்கு அடிமையாக போதே அப்படிங்கிற ஒரு கவலை தான். தேவர்னு எங்கேயாவது சொல்ல முடியுதா? பேச முடியுதா? அப்ப இதெல்லாம் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் தான். படிக்க முடியல, பிளஸ் டூ வரும்போது எஃப்ஐஆர் ஆயிருது. இதெல்லாம் கட்டமைக்கணும் வைக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல தான் நாங்க இயக்க ஆரம்பிச்சிருக்கோம். அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த நேரத்துல இந்த மேடை அமைத்து கொடுத்த என் தம்பி மணிகண்டனுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய எங்களை மதிச்சு எங்களுக்கு உறுதுணையா இன்னைக்கு வந்திருக்கிற அத்தனை என்னுடைய உறவுகள், ரத்த சொந்தங்கள் அனைவருக்குமே தென் மாவட்டத்தை சேர்ந்த அனைவரும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். இன்னைக்கு இங்க இருந்து சாதி மதம் பார்க்காம எல்லாத்துக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காங்க, தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, தொழில் பண்றவங்களுக்கு உதவி பண்றாங்க. இன்னைக்கு இந்த கூட்டம் கூட ஏழை எளியர்களுக்கு இந்த மாதிரி உதவி பண்ண போறோம் தெரிஞ்ச உடனே எல்லாரும் வந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து சாதி மதம் பார்க்காம செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த மேடையில வந்து வந்து இருக்காங்க. இவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்றேன். எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் ஆசையோட இந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். பேச வாய்ப்பளித்ததுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். நன்றி.